ஏற்பட்டு பள்ளியிலே வந்து விட்டோடியாக ட்ராப் அவுட்ஸாக வெளியே சென்று விடுகிறார்கள். அதெல்லாம் இல்லாமல் இந்த போதை பழக்க வழக்கங்கள் ஒழுக்கங்களை கடைபிடித்து ஆசிரியர்கள் சொல்வதை நாம் கேட்க வேண்டும். நமது இந்தியாவிலே ஒரு பழக்கம் என்ன சொன்னால், மாதா பிதா குரு தெய்வம். பெற்ற நம்ம தாய் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க, ரெண்டாவது தகப்பனார், மூணாவது தான் என்னது ஆசிரியர், நாலாவது தான் கடவுளை வச்சுருக்காங்க. நம்மளை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவர் நமது தாய். ஆகவே அவங்க தாய் தந்தை சொல்லுவதை நாம் கேட்டு, தாய் சொல்ல தட்டாதே என்று சொன்ன மாதிரி தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற நமது பழமொழிகளை நீங்கள் பின்பற்றி வாழ்க்கையில் மென்மேலும் உயர வேண்டும். எல்லா விதமான பதவிகளையும் பெற வேண்டும். Not only 7.5% உங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அது எதுவுமே இல்லைன்னா போட முடியுமா? இந்த உடம்பு என்பது ஒரு போர்டு மாதிரி. இது நல்லா இருந்தால் தான் என்ன செய்ய முடியும்? கடைசி வரைக்கும் வாழ்க்கையை வாழ முடியும். இப்போ ஒன்றும் கிடையாது. உடம்பை வந்து நல்லாக பேணி காக்க வேண்டும். புரியுதா? அதே மாதிரி வந்து குளிக்கிறதும் 2 முறை குளிக்க வேண்டும். இதெல்லாம் மாணவர்களுக்கு விளையாட்டுக்காக சொல்ல வரல. உங்களுக்கு நோய் வராமல் இருக்குன்னு சொன்னால் இங்கே இவ்வளோ நேரம் 8 மணி நேரம் இருப்பீங்க. வீட்டில் போய் உடனே 5 o'clockலாம் போயிட்டீங்கன்னா உடனே நீங்கள் வந்து என்ன செய்யணும்? குளிக்கணும். அப்போ தான் வந்து ஒரு சுகாதாரமான ஒரு நோயற்ற ஒரு இது ஏற்படும். தலைமை ஆசிரியர் பேர் என்ன?
செல்வி, திருமதி செல்வி.
சரியா சொல்லிட்டா. எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லுங்க. ஜனாதிபதி பேர் என்ன? ஒரு பெண்ணு தான் அவங்க. அப்ப சொல்லுங்க.
திரௌபதி முர்மு.
பரவாயில்ல, ஒரு கை தட்டு தட்டுங்க பாப்பா.
பிளஸ் 2 எத்தனை பேர் இருக்கீங்க? நம்ம தட்டு பாப்போம்.
தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இந்த பள்ளியினுடைய 5% நீங்கள் கடுமையாக போராட வேண்டும். பாருங்கம்மா, எல்லாம் பேசாதீங்கம்மா, எல்லாம் இங்கே கவனிடா. 7.5% உங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்த வேண்டும்.
போறீங்க, பஸ்ஸில் ஏற போகிறீங்க, அதானே செய்வீங்க? வண்டி ஓட்டுவீங்களா? வாகனம் ஓட்டுவீங்களா? ஓட்டக்கூடாது. அப்போ சாலையை பயன்படுத்தும் போது என்ன பண்ணணும்? வீட்டை விட்டு வெளியே வரும்போது இடது ஓரமாக நடந்து வரணும். சைக்கிளை வந்து என்ன பண்ணுவீங்க?
இடது புறமாக வரணும், சேர்ந்து வரக்கூடாது, பேசிக்கிட்டே வரக்கூடாது. செல்ஃபோன்லாம் கையில் கொண்டு வரீங்களா? செல்ஃபோன்லாம் கொண்டு வரக்கூடாது ஸ்கூலுக்கு வரும்போது குழந்தைகள். அப்போ என்னென்ன ரோட்டில் வந்து கவனமாக மேடு.
தேவையில்லாத சச்சரவுகளை ஏற்படுத்தி வீட்டில் பிரச்சனை ஏற்பட்டு, பள்ளியிலும் பிரச்சனை ஏற்பட்டு, பள்ளியிலே பாதியை வீட்டில் சத்தம் போட்டு படிப்பு சரியாக வராமல் கவனச்சிதவு ஏற்பட்டு பள்ளியிலே வந்து விட்டோடியாக ட்ராப் அவுட்ஸாக வெளியே சென்று விடுகிறார்கள். அதெல்லாம் இல்லாமல் இந்த போதை பழக்க வழக்கங்கள் ஒழுக்கங்களை கடைபிடித்து ஆசிரியர்கள் சொல்வதை நாம் கேட்க வேண்டும். நமது இந்தியாவிலே ஒரு பழக்கம் என்ன சொன்னால், மாதா பிதா குரு தெய்வம். பெற்ற நம்ம தாய் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க, ரெண்டாவது தகப்பனார், மூணாவது தான் என்னது ஆசிரியர், நாலாவது தான் கடவுளை வச்சுருக்காங்க. நம்மளை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவர் நமது தாய். ஆகவே அவங்க தாய் தந்தை சொல்லுவதை நாம் கேட்டு, தாய் சொல்ல தட்டாதே என்று சொன்ன மாதிரி தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற நமது பழமொழிகளை நீங்கள் பின்பற்றி வாழ்க்கையில் மென்மேலும் உயர வேண்டும். எல்லா விதமான பதவிகளையும் பெற வேண்டும். Not only government job, அரசியல்லையும் பதவிகளை பெற்று இங்கே உள்ள யாரும் சொல்ல முடியாது. நாளைய வருங்காலத்தினுடைய அமைச்சர்களாக கூட வாய்ப்பு இருக்குது. உங்கள் அத்தனை பேரும் கடுமையான உழைப்பை உழைக்கும் பட்சத்தில் அவற்றை அந்த பதவிகளை பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்று கூறி வாய்ப்பு.